பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை இந்த நாளில் கர்த்தர் நம்முடைய எண்ணங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளவும், நம்முடைய வாயின் வார்த்தைகள் கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கும்படிக்காகவும் நம்முடைய வசனத்தை அனுப்பி நம்மை பலப்படுத்துகிறார். சங்கீதம் பத்தொன்பது பதினான்காவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீத்தியாய் இருப்பதாக. சங்கீதக்காரன் தாவீது கர்த்தரிடத்தில் அவர் ஜெபிக்கிறார். கர்த்தாவே, என்னுடைய வாயின் வார்த்தைகளும் என்னுடைய தியானங்களும் உம்முடைய சமூகத்தில் உமக்கு பிரியமானதாக ஏறெடுக்கப்படுவதாக என்று சொல்லி தன்னுடைய ஜெபத்தை கர்த்தர் பிரியமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஜெப நேரத்தில் என்னுடைய எண்ணங்கள் கர்த்தருக்கு ஏற்புடையதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாஞ்சித்து இந்த ஜெபத்தை அவர் ஜெபிக்கிறார். யாருடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கும்? நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தை கேளாதபடிக்கு தன்னுடைய செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தையை கேட்காதபடிக்கு, கர்த்தருடைய வசனத்தை வாசித்து தியானிக்காதபடிக்கு தன்னுடைய செவிகளை விலக்குகிற மனுஷனுடைய ஜெபத்தை கர்த்தர் அருவருக்கிறார் என்பதாக. அப்படின்னு சொன்னாக்கா, அவருடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் அவருடைய வேதத்தை வாசித்து நம்ம தியானிக்க அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் பிரியமானதாக ஏற்றுக்கொள்ளுகிறாராம். ஜெப நேரத்தில் நம்முடைய வாயின் வார்த்தைகளை கர்த்தர் பிரியமாக ஏற்றுக்கொள்கிறார். நம்முடைய எண்ணங்களை அவர் ஆட்கொண்டு அவருடைய எண்ணங்களை வைத்து அவருடைய பரிசுத்த சிந்தனைகளை வைத்து பரிசுத்த ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்டு ஜெபிக்கிற பிரியமான ஜெபமாக அதை அவர் மாற்றி விடுகிறார். பல நேரங்களில் அநேகர் என்னுடைய சிந்தனைகள் அலை பாய்கிறது, என்னுடைய சிந்தனையை கட்டுப்படுத்த முடியல, பாவ எண்ணங்கள் வந்து விடுகிறது, எதை பார்த்தாலும் எனக்கு பயங்கள் நிறைந்த எண்ணங்கள் தான் வருகிறது, சொப்பனங்கள் வந்தால் கூட பயமுறுத்தக்கூடிய கனவுகள் சொப்பனங்கள் அப்படிதான் வருகிறது என்கிறதாக அவர்கள் வருந்துகிறதை பார்த்திருப்போம். என்னுடைய வாயை என்னால் கட்டுப்படுத்த முடியல, பொய் சொல்லக்கூடாது அல்லது முறுமுறுக்க கூடாது அல்லது கெட்ட தீமையான வார்த்தைகளை பேசக்கூடாது என்று தான் நான் விரும்புகிறேன், ஆனால் என்னாலேயே கட்டுப்படுத்த முடியல, அது அந்த நேரத்தில் வந்து விடுகிறது, கோபமும் எரிச்சலுமான வார்த்தைகளை நான் பேசிவிடுகிறேன் என்பதாக தங்கள் மேலேயே ஒரு வருத்தமாக சொல்லுகிறதை நம்ம பார்த்திருப்போம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் அருமையான ஒரு வழியை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நம்முடைய சிந்தனைகளையும் நம்முடைய வாயின் வார்த்தைகளையும் அவர் பரிசுத்தப்படுத்தும்படிக்காகத்தான் தம்முடைய வசனத்தை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். வேதத்தை வாசித்து தியானிக்கும் பொழுது அதனால அநேக ஆசீர்வாதங்கள், எண்ணி முடியாத நன்மைகள் இருக்கிறதை நம்ம அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த நாளில் கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார், இந்த வசனத்தை நம்ம வாசித்து கிரமமாக ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் அதை வாசித்து தியானிக்கும்படிக்காக நம்மை அர்ப்பணித்துக் கொள்ளும் பொழுது அந்த எண்ணங்கள் பரிசுத்தப்படுகிறது, நம்முடைய வாயின் வார்த்தைகள் பரிசுத்தப்படுகிறது. அன்றைக்கு நான் வாசிக்கிற அந்த வேத பகுதியில் கர்த்தர் எனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை வைத்திருப்பார். அந்த வாக்குத்தத்தத்தை நான் புரிந்து கொண்டு அதை இருதயத்தில் மனப்பாடம் பண்ணி அந்த நாளில் நான் திரும்ப திரும்ப அதை அறிக்கை செய்கிறேன். அல்லது அந்த பகுதியில் என்னை சீர்திருத்தும்படிக்காக, கண்டித்து உணர்த்தும்படிக்காக எச்சரிப்பான வார்த்தைகளை கர்த்தர் வைத்திருப்பார். அதை எடுத்து என்னுடைய வாழ்க்கையை ஆராய்ந்து அதன்படி நடக்க தேவனிடத்தில் கிருபையை கேட்டால் அவர் நமக்கு அந்த கிருபையை தருகிறார். என்னை ஆற்றுகிற விதமாக, தேற்றுகிற விதமாக ஆறுதலான வார்த்தைகளையும் தேவன் வைத்து என்னை பலப்படுத்தும்படிக்காக அந்த வசனத்தை கொண்டு என்னோடு அவர் பேசுவார். அந்த சத்தத்திற்கு நான் செவி கொடுக்கும் பொழுது இருதயத்தில் கூடிய கவலைகள், பயங்கள், குழப்பங்கள் எல்லாம் மாறி அங்கே ஒரு சந்தோஷம் நமக்குள்ளாக உண்டாகி விடுகிறது. அல்லது அந்த பகுதியில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவை நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய வசனங்களாக இருக்கும். அவருடைய அன்பு, அவருடைய வல்லமை, அவருடைய ஞானம், அவருடைய மனதுருக்கம், நமக்காக அவர் பண்ணியிருக்கக்கூடிய உடன்படிக்கை, அவருடைய ஆசீர்வாதங்கள், அதை குறித்தெல்லாம் நம்ம அறிந்து கொள்ளும் பொழுது இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலையும் அவருடைய கிருபையிலையும் அது நம்மை பலப்படுத்தி விடுகிறது. இப்படி நம்ம ஆராய்ந்து வாசிக்கிறது தான் வேதம் தியானம் என்று சொல்லி நமக்கு சொல்லுகிறது. தேவனுடைய வசனத்தை நான் தியானிக்க தியானிக்க என்னுடைய எண்ணங்கள் அங்கே சுத்திகரிக்கப்படுகிறது. இல்லைன்னு சொன்னால் எண்ணங்களை ஒரு மனுஷனாலும் கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னு சொன்னாக்கா வாயின் வார்த்தைகளையே ஒருவனாலையும் அடக்க முடியாது என்பதாக யாக்கோபு மூன்றில் நம்ம வாசிக்கிறோம். வாயின் வார்த்தைகளையே அடக்க முடியலன்னு சொன்னாக்கா மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களை ஒரு மனுஷனால் அடக்கிட முடியாது. அதனால்தான் கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவருடைய வசனத்தை நாம் வாசித்து தியானிக்க அர்ப்பணித்துக் கொள்ளும் பொழுது அந்த எண்ணங்கள் பரிசுத்தப்படுகிறது. வாயின் வார்த்தைகள் தேவனுக்கு ஏற்புடையதாக ஆகிவிடுகிறது. என்னுடைய ஜெபங்களை பிரியமாக ஏற்றுக்கொண்டு நன்மைகளை, அற்புதங்களை காணும்படிக்காக செய்து விடுகிறார். அப்படி நம்ம ஒவ்வொரு நாளும் கிரமமாக வாசித்து தியானிக்க நம்மை அர்ப்பணித்துக் கொள்ளும் பொழுது முதலாவது கர்த்தர் என்னுடைய எண்ணங்களில மாற்றத்தை அவர் உண்டு பண்ணுகிறார். எண்ணங்கள் மாறிவிடும் பொழுது என்னுடைய வாயின் வார்த்தைகளிலேயும் கர்த்தர் பரிசுத்தத்தை உண்டு பண்ணி அந்த வார்த்தைகளை அவருக்கு ஏற்புடையதாக அவர் மாற்றி விடுகிறார். வார்த்தைகளில் மாற்றம் உண்டாகி விடும் பொழுது நம்முடைய செயல்களில பெரிய மாற்றத்தை அது உண்டு பண்ணி விடுகிறது. செயல்களில் மாற்றம் உண்டாகும் பொழுது துணிகரமான பாவங்களுக்கு, பெரும் பாதகத்துக்கு, கர்த்தருக்கு பிரியமில்லாத வழிக்கு, துன்மார்க்க பாதைகளுக்கு அது என்னை விலக்கி காத்து கொள்ளுகிறது. ஆகையினால்தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் கண்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே என்று சொல்லி அவர் அழைக்கிறார். கண்மலை என்று சொல்லும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை குறிக்கிறது.
என் மீட்பர் என்று சொல்லும் பொழுது அவருடைய இரத்தத்தினால் உண்டாயிருக்கக்கூடிய மீட்பு, ரட்சிப்பை அது நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஒவ்வொரு நாளும் அதை வாசித்து நம்ம தியானிக்கின்ற பொழுது நம்முடைய ஜெபங்கள் மாத்திரமல்லாமல் அன்றாட வாழ்க்கையில நம்முடைய வாயின் வார்த்தைகள் எப்பொழுதும் கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கும்படிக்காக செய்து விடுகிறார். இன்றைக்கு நம்ம அர்ப்பணித்துக் கொண்டு ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைய நாளில் நீர் கற்றுக் கொடுத்த இந்த காரியத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். எங்கள் எண்ணங்களும் எங்களுடைய வாயின் வார்த்தைகளும் எங்களுடைய தியானங்களும் உம்முடைய சமூகத்தில் ஜெப நேரத்தில் மாத்திரமல்லாமல் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலையும் எப்பொழுதும் அது உமக்கு பிரியமானதாக இருக்கும்படிக்காக நீர் உம்முடைய வசனத்தை எங்களுக்கு கிருபையாக எழுதி கொடுத்திருக்கிறீர். ஒவ்வொரு நாளும் அதை வாசிக்கவும் தியானிக்கவும் தேவையான கிருபையை நீர் எங்களுக்கு தருவீராக. பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களுடைய எண்ணங்களில் ஒரு உருமாற்றத்தை உண்டு பண்ணுவீராக. எங்களுடைய வாயின் வார்த்தைகள் கர்த்தருக்கு பிரியமானதாக ஆக்கி விடுவாராக. எங்கள் செயல்கள் கர்த்தருடைய வழிக்கு ஏற்ற இருக்கும்படிக்காக எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறோம். துணிகரமான பாவங்களுக்கும் பெரும் பாதங்களுக்கும் துன்மார்க்கருடைய வழிகளுக்கும் எங்களை நீர் விலக்கி காத்துக்கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எங்களை அர்ப்பணித்துக் கொண்டு ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.